வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சமீபத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடின திருப்பூர் திருவிழாவில் divinesh அவர்கள் பாடினப்போ அர்ச்சனா அவங்க divinesh அவங்கள தூக்கி பாருங்கள் உங்கள் தங்கத்தை அப்படின்னு சொல்லி காமிச்சது ஒட்டுமொத்த அரங்கமுமே அதிர்ந்துச்சு. அந்த அளவுக்கு திவினேஷை அத்தனை பேருக்குமே பிடிச்சிருந்தது. இந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் divinesh அவர்கள் நான் கோவமாக ஒரு போஸ்ட் கொடுக்குறேன், அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு க்யூட்டான ஒரு ஃபோட்டோவுமே எடுத்திருக்காரு. கோவமாக நின்று பார்க்குற மாதிரி ஒரு அழகான ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஃபோட்டோ தான் இது. இதே போல் தேவயானி மேமுமே இந்த விழாவுக்கு divinesh அவர்கள் பாடினது வந்து பார்த்தாங்க. அவங்க தனியாக கூப்பிட்டு நீ ரொம்பவும் சூப்பராக பாடுற, இன்னும் மிகப்பெரிய அளவில் நீ வளரப்போகிற அப்படின்னு சொல்லி divinesh அவர்களை வாழ்த்திருக்காங்க. அப்போ எடுத்துக்கிட்ட புகைப்படத்தையுமே ஷேர் பண்ண divinesh அவர்கள் என்னோட தேவயானி மேமும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. தேவயானி அவங்களோட மகள் இனியா அவங்களுமே இப்போது saregamapa ஷோவில் சூப்பராக பாடிட்டு வராங்க. இவங்களுக்குன்னே ஒரு தனி ஃபேன் பேஸுமே இப்போ உருவாயிருக்கு. அவங்களுமே இறுதிப் போட்டி வரைக்கும் போகிறதுக்கான எல்லா பிரகாசமான வாய்ப்புமே இருக்குது. அவங்க ஃபைனல் வரைக்கும் போய் அவங்களுமே saregamapa title வெற்றி பெறவும் tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.